குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உலகெங்கிலும் உள்ள dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உலக வல்லரசு நாடான இங்கிலாந்தில் நடைபெறுவது என்ன? பல நாடுகளுக்கு சுதந்திரம் கொடுத்த அந்த நாட்டில் இப்பொழுது அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமையில இருக்கு. கலவரங்கள் அங்கங்க பயங்கரமா வெடிக்குது. அதாவது கொஞ்ச நஞ்சம் இல்ல, பயங்கரமா வெடிக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கு. உலகின் மற்ற நாடுகள் இங்கிலாந்துக்கு செல்வதை தவிர்த்திடுங்கள் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இந்தியாவும் அதில் உட்படுது. என்னதான் நடக்குது இங்கிலாந்துல? புவிசார் அரசியல் விமர்சகர் கணேஷ்குமார் நம்மோடு இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஓப்பனிங்ல சொன்னதான், இப்போ இங்கிலாந்துல என்ன நடக்குது? கலவரங்கள் நிறைய வருது.
இங்கிலாந்து வந்து இப்போ தான் எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது இங்கிலாந்து நாட்டில் ஒரு தேர்தல் நடந்தது யூகேல. ஸோ இப்போ எலெக்ஷனில் ஜெயிச்சது லேபர் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்க. கியர் ஸ்டார்மர் அப்படின்ற ஒரு புதுசாக ஆட்சி வந்து உட்காந்துருக்கிறார். அந்த ஆட்சியை வந்து உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் முன்னாடி இருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து படு தோல்வி அடைஞ்சது அப்படின்றது இவங்களோட ஆக சிறந்த வெற்றி இல்லை, இவங்களோட படுதோல்வி அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ இவங்க படுதோல்வி அடைகிறாங்க இல்லையா, அவங்க தோல்வி அடையும் போது பார்த்தீங்கன்னா ஃபார் ரைட், அதாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தீவிர வல அதிதீவிர வலதுசாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சில கட்சிகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அதை எப்பவுமே தீவிரமாக இருக்கக்கூடிய கட்சிகள், அது வலதாக இருந்தாலும் இட இடதாக இருந்தாலுமே பிரச்சனை தான். அது ஒரு மாடரேட்டாக தான் இருக்கணும். எந்த ஒரு நாடாக இருந்தாலும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதோடைய ஆதரவு அப்படின்றது வந்து தீவிரமாக இருக்க முடியாது. அது வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக இருந்ததுன்னா மாத்திரம்தான் அந்த கட்சியோ அந்த அந்த கட்சி கீழே இருக்கக்கூடிய மக்களோ இல்லை அந்த நாடோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ இங்கே என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, அந்த ஃபார் ரைட் அப்படின்ற அந்த ஆர் ஆர்கனைசேஷன்ஸ்ல நிறைய நிறைய கணிசமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அப்போ வந்து மக்கள் வந்து இந்த ஃபார் ரைட்டுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம அப்பயே மானிட்டர் பார்த்தோம். நம்ம அந்த எலெக்ஷனோட ரிசல்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் ரைட்டில் இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கூட ஜெயிக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது, அது ஒரு ஷாக்கிங்காகவும் இருந்தது. ஏன்னா மக்கள் வந்து அந்த மாதிரி ஆர்கனைசேஷனுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம அப்பவே பார்த்துட்டோம். ஸோ இப்போ அந்த ஆர்கனைசேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியில் அதாவது தீவிரவாத வலதுசாரினால என்ன, இந்த நாடு இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த இவங்க தான் பெரிய ஆளுங்க. ஜெர்மனி நம்ம பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் நம்ம பார்த்தோம். தீவிரமாக ஒரு வலதுசாரி கொள்கை கொண்டா என்ன ஆகுன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்ன ஆகுது, அந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற இமிகிரண்ட்ஸ், அதாவது வெளிநாடுலேருந்து வந்து குடிபெயர்ந்து வந்து இந்த நாட்டில் குடியுரிமை வாங்கின்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி அகதிகளாக இருந்தவங்க இருக்கிறாங்க. யூகேன்றது வந்து பார்த்தீங்கன்னா பல நாள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ப உலகத்தில் பல நாடுகளுக்கு என்ன சொல்றது, சுதந்திரம் கொடுத்த நாடு அப்படின்னா அப்போ அந்த நாட்டில் சுதந்திரம் கொடுக்கும்போது சில பேர் இவங்களுக்காக வேலை பார்த்துருப்பாங்க.
சுதந்திரம் கொடுத்தான்,
அவங்களுடைய குடி, அவங்களுடைய ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் சில பேர் வந்திருப்பாங்க. ரிஷி சுனக் கூட அப்படி வந்தவங்க தான், அவங்களுடைய வாரிசுகள் அப்படிலாம் அந்த செட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவங்களால நம்மளுக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்படுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களால் பாதிப்பு ஏற்படுதுன்று அவங்க நம்புறாங்க. அதாவது அந்த வலதுசாரி, தீவிர வலதுசாரி கொள்கை கொண்டவங்க நம்புறாங்க. அது மூலமாக சில சில இன்சிடென்ட்ஸ் நடக்குது. அந்த இன்சிடென்ட்டுக்கு அவங்க தான் காரணம். அதாவது ஒரு சில ஒரு கொலை நடக்குது, அந்த கொலைக்கான காரணமே அவங்க தான் அப்படின்றத இவங்க பரப்பி அதன் மூலமாக வந்து பல இடங்கள்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி பத்தி எரியுது. உண்மையிலே சொல்ல போனால் லிட்டரலாக சொன்னோன்னா டிராவல் வார்னிங் மற்ற நாடு, அதாவது இப்போ யூஏஇ கொடுத்துருக்காங்க, நைஜீரியா கொடுத்துருக்காங்க, மலேசியா கொடுத்துருக்காங்க, ஆஸ்திரேலியா கொடுத்துருக்காங்க, இந்தியாவும் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, டிராவல் வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து டிராவல் பண்ணுங்க, அசம்பாவிதங்கள் நடக்குது ஊர்லாம் பற்றி அது பற்றி எரியுது. ஸோ இப்போ வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணுற நிலமையில இருக்குதா இல்லையா அப்படின்றத வந்து அந்த ஆளுங்கட்சி, அதாவது லேபர் பார்ட்டி தான் சொல்லணும். அவங்க முழுசாக பண்ணவும் முடியாது, ஃபுல் கண்ட்ரோலில் எடுக்க முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸில் அந்த நாடு இப்போதைக்கு இருக்குது. அவர் வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வச்சிருக்கிறாரு. ஆனால் கட்டுக்கடங்காமல் போகும்போது தான் அவங்க வந்து அவங்களுடைய அந்த ஃபோர்ஸை, ஆனால் அவங்க நாட்டுடைய சட்டத்திட்டங்கள், அந்த நாட்டில் போலீஸு எல்லாமே இருக்குது. ஆனால் சில இடத்துல நான் சொல்கிறது வந்து இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் சில இடத்துல நோ கோ ஜோன்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது இந்த அதிதீவிர அந்த வலதுசாரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கோரிக்கைகள் இருக்குல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்களே, இவங்கெல்லாம் திருப்பி அனுப்பிட்டு, இதற்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல நோ கோ ஜோன்ஸே இருக்குது யூகேல. நீங்கள் யூ இது யூடியூப்லாம் இருக்கு இல்லையா, யூடியூபோட எவல்யூஷன் டைம்ல நான் சொல்றது டூ தௌசண்ட் ஃபோர் அந்த சிக்ஸில் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் சிக்ஸில் சிக்ஸ் செவன் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அப்போவே இருந்த வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த no go zones in England அப்படின்றதெல்லாம் யூகேலாம் நம்ம பார்க்க முடியுது.
அங்கெல்லாம் போகக்கூடாது.
போக போக போலீஸே போக முடியாது சில இடத்துல. ஸோ அந்த இடத்துல போலீஸே போக மாட்டாங்க. சப்போஸ் பொதுமக்கள் இப்போ நாமளே போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அங்கே வெளியில ஒரு போலீஸ்காரங்க, அந்த வீடியோலேயே நான் பார்த்தது சொல்கிறேன், அந்த வெளியிலேயே ஒரு போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துக்குள்ளே போகாதீங்க, நீங்கள் இப்படி திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முன்னாடி அந்த அந்த இடத்துக்குள்ளேயே போக வேண்டாம்னு சொல்கிறதெல்லாம் அப்போதுல நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு அந்த டைம்லேருந்தே இருக்குது அப்படின்னு வச்சு பார்க்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை இல்லை அது அவங்கள இல்லை இல்லை தீவிரவாதமா தீவிரவாதம் இல்லையான்றதுக்குள்ளலாம் போகல.
அங்க என்ன நடக்குது சார்? சட்டவிரோத செயலா இல்ல தீவிரவாதம் அந்த மாதிரியான சொல்ல?
ஆக மொத்தத்தில் அந்த இடத்துல இப்போ இங்கிலாந்து வந்து ஃப்ரீ கண்ட்ரின்னு சொல்கிறாங்க இல்லையா, உலகத்துக்கே சுதந்திரம் கொடுத்தவங்க, உலகத்துக்கே டெமோக்ரஸியோட பீக்கன் அப்படின்னு சொல்கிற நாடு ரெண்டு, ஒன்று யூகே, இன்னொன்று யூஎஸ். இவங்க ரெண்டு பேர் தான். நான் தான் டெமோக்ராட்டிக்கு டெமோக்ரஸிக்கு கோலோச்சும். ஆனால் இவங்க இந்த ரெண்டு நாடுகள்லையுமே டெமோக்ரஸி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ யூகேக்கே வருவோம், யூகேவோடைய டெமோக்ரஸியை தான் இப்போ கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இப்போ டெமோக்ராட்டிக் கண்ட்ரிலாம் நான் எங்கே வேணால் போவேன் இல்லை. ஸோ அந்த நாட்டில் போலீஸ் தான் அப்சல்யூட்டு, இல்லை அந்த கவர்மெண்ட் தான் அப்சல்யூட்டு. அது அந்த அதையே தூக்கிட்டு போலீஸும் வெளியில் நில்லு, கவர்மெண்ட்டு வெளியில் நில்லு, நான் இந்த ஏரியாக்குள்ளே நான் தான் பெ- பெரிய ஆளு, ஏன் எ- நான் சொல்றது தான் சட்டம், இந்த இடத்துக்குள்ள அஹ், இங்கிலாண்டோடைய கவர்மெண்ட்டே உள்ள வர முடியாதுன்னு சொல்றதா நோ கோ ஜோன் இல்லையா? ஸோ என்ன எனக்கு புரி என்னுடைய புரிதலுக்காக நானே எடுத்துக்கிற வச்சு ஆ அப்போ அதுதான் டெமோக்ரஸினா இல்லை, என்னுடைய நாட்டில் நான் எங்கே வேணால் போக முடியும், ஓகேவா?
ம் ஒருவேளை அதுதான் டெமோக்ரஸின்னு நினைக்கிறாங்களா நம்ம தெரியல.
அப்போ அந்த போக முடியல அப்படின்னா அங்கே ஏதோ இருக்குது, என்ன இருக்குதுன்றதெல்லாம் அப்புறமா போகலாம், போக முடியணும் இல்லையா? ஸோ அப்போ நான் போகலன்னா போலீஸ் போகணும், போலீஸ் போகலன்னா ராணுவம் போகணும், ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல நான் போய் அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். அதுதான் ஒரு இல்லை, அதுதான் இப்போ போவாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது இல்லை.
ராணுவம் கூட அந்த இடத்துக்கு போக முடியாதா சார்?
ஸோ அப்போ நோகோ ஜோன்னு இருக்குன்னா அப்போ அது நோகோ ஜோன் இன்னி வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதற்கு எதிராகத்தான் அவங்க வந்து இப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்றத பண்றாங்க.
ஓகே
அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க சைடோடைய அவங்களுடைய எல்லா ஒரு போராட்டம் பண்றவங்க போராளிகளுக்கும் அவங்க தரப்பு நியாயம்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த நியாயத்தில் வச்சு கொளுத்துறதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது.
சார், இப்போ இப்படி எடுத்துக்கலாமா?
அது இல்லாமல் அந்த நாடு உலகத்துல பண்ண வேலையில அவங்க ஊருக்குள்ளேயே அவங்க பண்ணி காமிக்கிறாங்க.
இப்போ இப்படி எடுத்துக்கலாமா சார்? இப்போ போராட்டம் பண்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இங்கிலாந்துலேயே பிறந்து வளர்ந்த பூர்வ குடிகள்.
இங்கிலாந்து ஆ இங்கிலாந்தோடைய பூர்வ குடிகள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவங்க வந்து வெளிநாட்டு
இல்ல, அதுவுமே நீங்க சந்தேகமா சொல்றீங்களா சார்? பூர்வ குடிகள் சொல்லிக்கிறாங்க அப்படின்னா அப்ப அவங்களும் இல்ல, வேற யாரு பண்றா?
இ- இல்ல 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 இப்ப உண்மையிலேயே அவங்க தான் போராட்டம் பண்றாங்களா இல்ல அ- இல்ல அது அந்த கேள்வியுமே இது இருக்கு நம்மளுக்கு.
அதான் கேட்கறேன்.
உண்மையிலேயே அவங்க அது- அது அது எல்லா எல்லா மக்களும் அப்படி இல்லையே, இங்கிலாந்துல இருக்கிற எல்லா மக்களுமே அப்படி இல்லையே. ஸோ ஒரு குறிப்பிட்ட பகு ஒரு இ- பகுதி மக்கள் மாத்திரம்தான் இதை செய்றாங்க. ஸோ அப்போ இங்கிலாந்துல இருக்கிற இப்போ நீங்க அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சியில் இருக்க லேபர் பார்ட்டி இதை செய்யலையே. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஒரு சில பாப்புலேஷன் அந்த இங்கிலாந்துலேயே நீங்கள் சொன்ன மாதிரி பிறந்து வளர்ந்து இங்கிலாந்தையே பூர்வ குடியாக வச்சிருக்கிறவங்க அதில் அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது தான் இப்போதைக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து கண்டினியூ ஆகும் பட்சத்தில் இது அப்படியே ஃபுல்லாக இதே மாதிரி பேர்ன் ஆகிட்டு இருக்குன்னா அது அடுத்த லெவலில் எஸ்கலேட் ஆகும். அது சிவில் வாரா போகுமான்ற லெவலில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கிலாந்து ஆல்ரெடி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் மூணு தடவை ஒரு பிரைம் மினிஸ்டர் லாஸ்ட் டூ இயர்ஸில் நம்ம பார்த்தோம்னா ரிஷி சுனக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் இன்டர்வெல்ல ஒரு மூணு பிரைம் மினிஸ்டர் மாறிட்டாங்க. குயின் போயிட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, இப்போ சார்லஸ் அவர்கள் கிங்காக இருக்காங்க. இவ்வளோ அது பொருளாதார நெருக்கடி வேற இருக்கு அவங்க ஊரில். ஸோ உல உல உண்மையிலேயே பொருளாதார நெருக்கடி இருக்குது.
உண்மையிலே இருக்கா சார்?
வெளியில் சொல்கிறாங்களோ இல்லையோ உள்ள பொருளாதார நெருக்கடி இருக்குது. ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கிற ப்ராப்ளம், பிரெக்சிட் ப்ராப்ளம், அமெரிக்காவில் இருக்கிற ப்ராப்ளம் இவங்களுக்கு எதிரொலிக்கிறது. இதை எல்லாமே வச்சு பார்க்கும்போது அவங்க ஒரு ஒரு உண்மையிலே சொல்ல போனால் ஒரு கஷ்டமான நிலைமை தான் கடந்துட்டு இருக்காங்க. அந்த கஷ்டத்துலேயும் இது ஒரு பெரிய பெரிய தலைவலியாக இப்போ உட்காந்துருக்கு. இதை அவங்க செக் பண்ணலன்னா பெரிய ப்ராப்ளமாக தான் அவங்களுக்கு விடியும்.
சார், இப்போ இந்த விஷயத்தை வந்து வெறும் இங்கிலாந்துடைய பிரச்சனையா யூகேவோட பிரச்சனையா மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் யூஎஸ் இவங்க ஆதரவு அப்படின்னா இவங்க ஈரானை அடிக்கிறாங்க அப்படின்னா இப்போ இங்கிலாந்துடைய நிலைமை அந்த இடத்துல என்ன அப்படின்றது இருக்கு. ஏன்னா அந்த பிரச்சனையில இவங்க கண்டிப்பா தலையிட்டே ஆகணும், ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் அவங்க சொல்லி ஆகணும் அப்படின்ற நிலைமை இங்கிலாந்துக்கு இருக்கு, யூகேக்கு இருக்கு.
இல்லை you correct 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 correct
இங்கேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இவங்க என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை நிர்பந்தத்தின் பேர்ல இவங்க ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய பிரச்சனை ஆயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதை தான்
இன்னொரு விஷயம் சார், இப்போ உக்ரைன் வார் வந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வருஷத்தை கடந்து அது போயிட்டு இருக்கு.
ரெண்டரை வருஷம் போயிட்டு.
அந்த பக்கம் போயிட்டு இருக்கு சார். இங்க பங்களாதேஷ்லயும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. என்ன நடக்குது சார் உலக அரங்கில்?
இல்லை, இப்போ இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் வந்து யுக்ரைன் ரஷ்யா வாரம் தான் நான் சொல்ல வந்தேன். ஈஸ்டர்ன் யூரோப்பில் நடக்கிற வாரில் you UK வந்து பெருசாக அடி வாங்கியிருக்காங்க ஆக்சுவலாக. இப்போ என்னதான் பண்ணாலும் ரஷ்யாவை ஜெயிக்க முடியல, ரெண்டரை வருஷமாக போயிட்டு இருக்கு வாரு. இருந்தாலும் ரஷ்யா வந்து ரிலன்ட்லெஸ்ஸாக ஜெய் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க ஆக்சுவலாக. இவங்க ப பத்து நாடுகள் சேர்ந்து உதவி பண்ணாலும் யுக்ரைன் வந்து தோ தோல்வி முகம் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வச்சுப்போம். இப்போ காசா ஸ்ட்ரிப்பில் நடக்கிற அந்த ப்ராப்ளத்துக்கு இஸ்ரேலுக்கு வந்து இப்போ இப்போ யூகே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சா யூகேக்குள்ளே இருக்கிற டெமோகிராஃபி மாறி இருக்கு. இதை யூஎஸ்ல உள்ள இருக்கிற டெமோகிராஃபியும் மாறி இருக்கு. ஏன்னா யூஎஸ்ல இருக்கிற யூனிவர்சிட்டி யூஎஸ்ல வந்து போராட்டம் வெடிச்சதை நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் வந்து யூஎஸ்ல இருக்கிற இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய இருந்தாலும் இப்போ காசாவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்களும் இருக்கிறாங்க. ஒரு கணிசமான அளவு உயர்ந்திருக்கு. ஸோ இதனால இவங்களால வந்து டேரெக்டாக போயிட்டு முன்ன பண்ண மாதிரி பண்ண முடியாது. யூகேலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான அளவு காசாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க.
சார் எல்லா வார்லையுமே நீங்க சொல்றது இருக்கும்ல சார். சப்ப வாருக்கு சப்போர்ட்டாகவும் சில பேர், வாருக்கு ஆப்போசிட்டாகவும் சில பேர் இருப்பாங்க.
இல்லை, இப்போதைக்கு நான் சொல்றது வந்து யூஎஸ்லயும் யூகேலையும் ஒரு பெரிய டெமோகிராஃபிக்கல் டெமோகிராஃபிக்கல் சேஞ்சஸே இருக்குன்னு சொல்றேன் இந்த இமிகிரன்ஸ்னால. ஸோ யூஎஸ்லேயும் இமிகிரன்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, யூகேலையும் இமிகிரன்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, உண்மையிலே இருக்கு.
ம்
யூரோப் முழுக்க இமிகிரன்ஸ் ப்ராப்ளம் இருக்கு. இது நான் சொல்றது வந்து நான் சாதாரணமான ஒரு இமிகிரண்ட் இமிகிரேஷன் ப்ராப்ளமா இல்லை. இன்னைக்கு பிரான்ஸ்ல ஒலிம்பிக் நடக்குது.
ம்
ஸோ அதுல எவ்வளோ பிரச்சனை வருது. இதுக்கு எதுக்கு வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்காங்க?
ஆமா, ஓப்பனிங்ல அந்த ப்ளூ மேன் பண்ண சர்ச்சையே வந்து பயங்கரமா வெடிச்சிருக்கு
அது அது சொல்லலாம். ஸோ வார்த்தை ஒரு வார்த்தையே இல்லை. ஸோ அப் இதெல்லாம் மூடிட்டோம். இதை பாரிஸில் ஒலிம்பிக் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு ட்ரெயின்லாம் ஷட் டவுன் ஆகுது. ஸோ அதுக்கும் ஒரு ஆக்ஷனும் எடுக்காததுக்கு ரீசன் வந்து அது சப்போஸ் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு மேபி அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு வந்து முன்னாடி பண்ண கர்ம வினை இப்போ வந்து உருக்கம் சுருக்கமாக சொல்லணும்னா பண்ண பண்ண விஷயம்லாம்
சார். நீங்க சொல்றது சாதாரணமான விஷயங்களாவே இல்லை இல்லை சார். எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு செக் பாயிண்ட் வைக்கிற மாதிரி தானே சார் இருக்கு.
கரெக்டு கரெக்டு
இப்போ ஆப்போனண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு மேல அப்படின்ற மாதிரி இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் சொல்லுது. இப்போ அப்பனா கவர்மெண்ட் ஒண்ணுமே இல்லையா? அப்ப அந்த மேல யாரு அப்படின்ற கேள்வி வருது இல்ல சார்.
இல்லை, இங்கே கவர்மெண்ட் வந்து இவங்க பண்ண விஷயம் தான். இவங்க தானே இமிகிரன்ஸை உள்ள கூப்பிட்டு விட்டது. இமிகிரன்ஸ் எல்லாம் வெளியில தானே இருந்தான். இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் வாக்கில் இவங்க எல்லா இடத்துலையும் வந்து கிளம்புறாங்க. ஸோ அப்போ இவங்க தானே கூப்பிட்டாங்க. இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு இப்போ இப்போ இருக்கிற யூகே கவர்மெண்ட் மாறி இருக்கலாம், இப்போ இருக்கிற ஃப்ரான் ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டு வேற வேற ஒரு தலைவர் வந்திருக்கலாம். ஆனால் அன்னைக்கு தேதியில் என்ன பண்ணாங்க, எல்லாம் வா வாங்க வாங்க எல்லாம் வெல்கம்னு சொன்னாங்களா இல்லையா? ஸோ இப்போ அந்த அப்போ இருந்த எல்லா இமிகிரன்ஸும் வந்தாச்சு. ஸோ அவங்களோட வாழ்க்கை முறை வேற, இவங்களோட வாழ்க்கை முறை வேற. உடனே இவங்க வளர்ந்த நாடுன்னு சொல்லிக்கிறாங்க இவங்கள. ஸோ அவங்க வந்தவங்கெல்லாம் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள முதல்ல இவங்க டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு முதல்ல பவர் இருக்கா?
ஸோ
இவங்க வெளிலேருந்து வரவங்கள நீங்கள் டேரெக்டாக உள்ளே எடுத்துக்க முடியாது. ஸோ வரவங்கள ரெண்டு பேரும் இது அவங்களுடைய
நீங்க கேட்கறது வந்து பேட்ரியாட்டிக் இருக்கா அப்படின்றதான் கேட்குறீங்க நீங்க.
புரியல.
பேட்ரியாட்டிக் அவங்கள்ட்ட இருக்குமா?
இல்ல இல்ல பேட்ரியாட்டிக் இல்ல இல்ல நீங்க நான் என்ன சொல்றேன், பேட்ரியாட்டிக்கே இல்ல ரெண்டு, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை முறையே வேற, இவங்களோட வாழ்க்கை முறையே வேற. இவங்களோட ரெண்டு பேருமே எப்படி மிக்ஸ்
ஓ, டிகேடா இருக்காங்கல்ல சார், அவங்க அடாப்ட் ஆயிருப்பாங்கல்ல சார்?
அதை தான் கேட்குறேன், அடாப்ட் ஆனாங்களா இவங்க? அடாப்ட் ஆகல அப்படின்றது தான் பிரச்சனையே. இப்போ அடாப்ட் ஆக முடியல. இப்ப ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரி மேய்க்கிறதுன்றது தான் பிரச்சனையே.
ஓகே,
இப்ப டைரக்டா தமிழ்ல சொல்லிட்டேன் நான் இதை.
இப்போ இவங்க வந்து எந்த நாட்டோட ஒரிஜினலோ அதுவாகத்தான் யூகேலையும் யூஎஸ்ஏலையும் இருக்காங்க.
இவங்க சொல்றபடி இவங்க ஆனோம். அதாவது வெளியில இருந்து வர்றவன் இப்ப பிரெஞ்சு நாட்டுல பிரான்ஸ் மாதிரி தான் இவங்க பிரெஞ்சு சிட்டிசன் மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இவன் என்ன சொல்றான்னா, நான் என் நாட்டுல இருக்க மாதிரி இருப்பேன், நீ மாறிக்கோ அப்படிங்கிறான்.
ஆ,
இதே மாதிரி தான் யூகேலையும் என்ன சொல்றான்னா, யூகேல when you are in London do as Englishman டூன்றதெல்லாம் போய் நான் யூகேல தான் இருப்பேன், ஆனா நீ என்ன மாதிரி இருன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒ- ஒத்து வராத ஒரு விஷயம். அது வந்து அந்த இமிகிரண்ட்டோடைய மனநிலையை பொறுத்து இருக்கு. அந்த ம- அதெல்லாம் யோசிச்சு தானே அவங்க இமிகிரன்ஸ் இமிகிரேஷன் கொடுத்துருக்கணும்.
இது இது தப்பு இல்லை சார்.
அதை அப்போ விட்டுட்டு அதை விட்டுட்டாங்க அவங்க. அப்போ விட்டுட்டு இப்போ வந்து நீங்க கேட்டீங்கன்னா இது சரிப்பட்டு வராது.
இல்லை, அப்போதைக்கு நீங்கள் வந்து வாழ்றதுக்கு ஒரு நாடு, உங்களுக்கான வசதிகள் அப்படின்றதெல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில் நான் இங்கிருந்து தான் வந்தேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்றது வந்து இது ரொம்ப தப்பு இல்லை சார்.
ஏங்க, இது இது இவங்களும் பண்ண இவங்களும் பண்ணது தானே, இவங்க பண்ண இவங்க பண்ணது தானே திரும்பி வந்திருக்கு. இவங்க நேட்டிவ் அமெரிக்கன் லேண்ட்ஸ்ல தானே இவங்க முதல்ல போனாங்க யூரோப்பியன்ஸ். இன்னி வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தெட்டு வருஷத்துல இது வரைக்கும் ஒரு தடவை கூட நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் அப்படி இல்லை, அப்படி சொல்லலை நான்.
நீ ஏற்கனவே தப்பு பண்ண, அதனால உனக்கு இந்த தப்பு சரி அப்படின்றது.
சி அதான் அதை சொல்ல வரல. இவங்களும் அதை பண்ணியிருக்காங்கல்ல, இவங்களும் அந்த நாட் வேற ஊர்ல போய் பண்ணியிருக்காங்கல்ல. மற்ற ஊர்ல இவங்க பண்றதெல்லாம் இப்போ இவங்க ஊருக்கு திருப்பி நடக்குது. அது வந்து இவங்களால ஒத்துக்க முடியல. இப்போ இவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அந்த அந்த ஃபிக்ஸ் ஆகி நிற்கிறாங்க. ஸோ ஆனால் இவங்க கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. அது ஆக்ஷன் எடுக்கிறது வேற மாதிரி முடியும். ஸோ அது வந்து
சார், இப்போ மற்ற எங்கேயாவது பிரச்சனைனா இவங்க போவாங்க. உலகத்துல எங்க பிரச்சனைனாலுமே இவங்க போவாங்க, இவங்க தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்க, நாட்டாமையா இருப்பாங்க, இவங்களுக்கு ஃபேவரா தீர்ப்பு சொல்லிக்குவாங்க, அதுதான் உலக மகா தீர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கரெக்ட் ம் சொல்லிப்பாங்க. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்
இவங்களுக்கே பிரச்சனை. இப்போ இவங்களுக்கு யார் வருவா?
இப்போ இவங்களை யாரும் இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒத்துமை கேள்விக்குறியா இருக்கு. இவங்க வந்து ஒரு இவங்க வந்து ஓகேசம் அதான் சொல்றேனே, இடது இவங்க இடது பக்கம் போயிட்டாங்க. இடதுசாரியில அதி தீவிர இடது இடதுசாரி கொள்கையில போயிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ பிரான்ஸோடைய ஓப்பனிங் செரிமனி பார்சிலோனால தொண்ணூத்தி ரெண்டுல பார்த்த அந்த ஓப்பனிங் செரிமனியோட இதை கம்பேர் பண்ணோம்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான். சைனால நடந்த ஒலிம்பிக்கோடைய ஸ்டார்டிங் செரிமனி கூட பெருசா கொண்டாடுற மாதிரி இருந்தது. இது வந்து முடிஞ்சு போச்சு இதெல்லாம்.
லேசர் லைட்ஸு, நியான் எல்லாம் வச்சு வேற லெவல்ல இருந்தது.
ஸோ நான் உடனே ப்ரோ சைனீஸ்னு சொல்லிடக்கூடாது. ஸோ நல்லா இருந்ததுன்னு சொல்றேன், அது வந்து ஒரு சைடில் வச்சிருவோம்.
சரி, இப்போ அடுத்த கேள்வியும் அதுதான், சைனா பத்தி தான். ஏன்னா இவங்களாம் வீக்கன் ஆகுறாங்கன்னா இப்போ சைனா ஸ்ட்ரென்தன் ஆகுதான்ற ஒரு கேள்வியும் வருது.
அதுதான் சைனா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்னா இவங்க தான் ஸ்ட்ரென்தன் பண்ணி விட்டாங்க. இவங்க தானே டபிள்யூடிஓல கொண்டு வந்தாங்க.
சைனா ஸ்ட்ரென்தன் ஆகல, இவங்க வீக்கன் ஆகுறாங்க.
சைனா ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கணும். சைனா ஸ்ட்ரென்தன் ஆனவங்களும் இவங்க வீக்கன் ஆன வீக்கர் ஆனவங்களும் ஆக மொத்தத்தில் சைனாவை இழுத்துன்னு வந்து விட்டது யார்? இவங்க தானே. இவங்க தான் சைனாவை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக ஆக்குனாங்க. சைனா வந்து ஒரு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆகி இன்னைக்கு வந்து இந்த குங்ஃபு பாண்டால டைலாங் வந்து நிற்கிற சீன் மாதிரி இப்படி திரும்பி திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த லெவல்ல சாரி சைனா யூஎஸ் இல்லைன்னா சைனா இல்லைன்னு போய் இப்போ சைனா இல்லைன்னா உலகமே இல்லை, சைனா உலகமே இல்லைன்ற லெவலுக்கு கொண்டு வந்து ஓட்டிட்டாங்க.
யூஎஸ் இல்லைன்னா சைனாவே இல்லை, யூஎஸ் இல்லை, உலகமே.
ஏன்னா அவங்க தான் நிறைய ப்ரொடக்ஷன் இன்க்ளூடிங் இப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாம
ஆ ஆ இப்ப எந்த நாட்டுக்கும் போறதுக்கு பயப்படுறாங்க. ஒருவேளை சைனா மாதிரி வளர்ந்துட்டா இவனும் அதே மாதிரி தான் நடந்துக்குவான்னு நினைக்கிறாங்க.
இவங்களும் கஷ்டம். அதனால தான் இப்போ இந்தியா இந்தியா கூட உங்களுக்கு சேர்றதுக்கான அந்த இவங்களுக்கு அந்த ஹார்ட் ஃபீலிங் இருக்கு. ஏன்னா இந்தியாவும் ஒருவேளை அந்த மாதிரி மாறிட்டாங்கன்னா அவங்க இல்லை இல்லை லாயல்ட்டி இருந்தாலும் இவங்க அளவுக்கு லாயல்ட்டி, இவங்க எதிர்பார்க்குற லாயல்ட்டி என்னன்னா நான் என்ன வேணா அடிப்பேன் நீ லாயலா இருன்னு சொல்றது வந்து ஒத்துக்க முடியாத ஒரு.
நம்ம லாயல்ட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆ
ஏன்னா பிரிட்டிஷ் பண்ண விஷயத்துக்கு நம்ம லாயலா இருக்கணும்னு அவசியமே இல்லை. இவங்க பண்ணது ஒரு ஹோலோகாஸ்ட்டை பற்றி பேசிட்டு இஸ்ரேல் வந்து அவ்வளோ பேசுகிறாங்களே, கிட்டத்தட்ட பத்து ஹோலோகாஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்தியாவில்.
ஆமா,
இரநூறு வருஷத்துல பத்து ஹோலோகாஸ்ட் நடந்திருக்கு இந்தியாவில். அதை பற்றி நம்ம என்னைக்குமே பேசுறது நம்ம ஹிஸ்டாரியன்ஸும் சரி நம்மளுடைய மக்களும் சரி அதை படிக்கிறதே இல்லை. ஸோ ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எழுநூறுன்னு ஒரு பெஞ்ச் மார்க்கை வைப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள டைமில். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான் நீங்கள் அந்த இது வைக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்த அந்த இருந்த அந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸில் இவங்க பண்ண கூத்தெல்லாம் வந்து நம்ம எடுத்து முதல்ல நம்ம மக்கள் படிக்கல. அதனால நம்ம வந்து இந்த லாயல்ட்டியை கொஸ்டின் பண்ணவே முடியாது. அவங்க லாயல்ட்டி எதிர்பார்க்கவே கூடாது நம்ம கிட்ட. அந்த மாதிரி நிலைமை தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமாவும் இவங்க தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இனி வரைக்கும் இவங்க என்ன நம்மளுக்கு ரொம்ப நல்லதாக பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எடுத்து பாருங்க, எந்தெந்த டைம்லலாம் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கோ அந்த டைம்லலாம் அவங்க வந்து அவங்க தான் பலன் அடைகிற அடையிற மாதிரி தான் இருந்திருக்காங்க.
சுரண்டல் தான்.
அது சூயஸ் கேனால் ப்ராப்ளமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்மளோட நம்மளோட உதவி. அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னபோது என்ன சொன்னார்னா, யூரோப்போட ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உலகத்தோட ப்ராப்ளம், ஆனால் நம்மளோட ப்ராப்ளம் நம்மளோட ப்ராப்ளம் சொன்னதுக்கு ரீசனே அதுதான்.
ஆ
அவனுக்கு ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் நான் வந்து போய் ஹெல்ப் பண்ணணும், ஆனால் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்போது அவன் வரவே மாட்டான், வந்தாலும் ஆப்போசிட் சைடில் போய் நிற்பான். ஸோ இதுதான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம் வெஸ்ட் கிட்ட இருந்து. இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு வருத்தமும் எனக்கு இல்லை. ஸோ இதுதான் நம்ம நம்மளோட லாயல்ட்டிலாம் நம்ம நம்ம லாயலாக இருப்போம். யாருக்கு லாயலாக இருப்போமோ அவங்களுக்கு லாயலாக இருப்போம். அவங்களாம் யாருக்கு லாயலாக இருக்கக்கூடாதோ அவங்க லாயலாக இருக்கக்கூடாதுன்ற என்னோட பாயிண்ட்.
கரெக்ட் சார். யூஎஸ்னுடைய எலெக்ஷன் சார் இப்போ என்னன்னா ட்ரம்ப்பு அப்படின்றது அதை தாண்டி இப்போ கமலா ஹாரிஸ் அந்த காம்படிட்டராக வந்திருக்காங்க. இப்போ என்ன சார் இதெல்லாமே வந்து ஒரு சினிமா படம் மாதிரி வருது. ட்ரம்ப் வர்றாரு, அவரு தாக்கப்படுறாரு, உடனே பைடன் ஒரு மீட்டிங்ல வந்துட்டு அவர் அவமானப்படுத்தப்பட்டாருன்னா செய்திகள் வருது, உண்மையே தெரியல.
ஆ கரெக்ட்.
அடுத்து ஒரு ரெண்டு நாள்ல அவராகவே விலகிறாரு, உடனே டக்குன்னு கமலா ஹாரிஸ் வந்துடுறாங்க.
கரெக்ட்.
என்ன நடக்குது சார் இப்போ? இதுவும் இதுவும் ஏதாவது கம்பைண்டா லிங்க் இருக்கா?
இல்லை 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 இதில் இதை தான் சொல்லணும். அதாவது உலகத்துக்கே டெமோக்ரஸி பற்றி கிளாஸ் எடுக்கிறது ரெண்டு நாடுகள், ஒன்று யூகே இல்லை ஒன்று யூஎஸ். இப்போ ரெண்டு நாட்டிலையுமே நல்லா தோலுரிச்சு காட்டுற மாதிரி இந்த சீன் ரெண்டு இது ரெண்டு விஷயமும் நடந்திருக்கு. இப்போ உலகத்தில் முழுக்க டெமோக்ரஸி, சவுதி அரேபியாவில் டெமோக்ரஸி வேணும்னு கேட்கவே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவையானபடி அவங்களுக்கு ஆட்சி நடக்குது. ஆனால் ஈராக்கில் சதாம் ஹுசைனோடைய ஆட்சியை கவுத்து விட்டுருவாங்க.
இவங்க கேட்பாங்க டெமோக்ரஸி வேணும்னு.
இவங்க கேட்பாங்க டெமோக்ரஸி வேணும். அவங்க அதாவது ஈராக்கில் இருக்கிற மக்களுக்கு டெமோக்ரஸி வேணும்னு இவங்க கேட்பாங்க. அதே மாதிரி லிபியாவில் இருக்கிற கதாஃபி மேலே ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் கதாஃபி எப்படி இவங்க இவங்க ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியும். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் கேட்ட அதே பாயிண்ட்லேருந்து வரேன். அதாவது ஒரு டிபேட் நடக்குது, பிரசிடென்ஷியல் டிபேட்டு. அந்த டிபேட்டில் வந்து ட்ரம்ப் அவர்கள் ஜெய் ஜெய் வெற்றி முகமாக தெரியுது, பைடன் அவர்களால் பதில் சொல்லவே முடியல, தோல்வி முகமாக தெரியுது. ஊருக்கே தெரியுது அவங்க ரெண்டு பேர்ல இந்த கண்டிப்பா பச்சையா தெரியுது, ஃபிட்டெல்லாம் இல்லை, இது முடிஞ்சு போச்சுடா அப்படின்ற லெவல் தான் போச்சு.
ஃபிட்டு அன்ஃபிட்டு
ஸோ ட்ரம்ப் தான் ஜெயிக்கிறாரு அப்படின்ற வெற்றி முகம் வரணும்னு இவர் ஒரு பே கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு, தலையில சுடுறாங்க. அது நல்ல நல்ல வேலை, அது காதுல சுட்டாங்க, காதுல சொல்ல தலையில சுட்டது மிஸ் ஆகி காதுல பட்டுருச்சு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இவங்க அதான் உண்மை.
உண்மையிலேயே அதுதான் சார்,
ஏன்னா ஒரு செகண்ட், ஒரு மைக்ரோ செகண்ட்ல தான் அவர் திரும்புறாரு, அவரை திரும்புறாரு, ஒரு காதுல பட்டுது.
மைக்ரோ செகண்ட் சார் அது. ஆ
அவர் எழுந்து போய் அடுத்த செகண்ட் வந்து சிலிப்பிட்டு எழுந்துற மாதிரி எழுந்து பதில் சொல்லிட்டார், நான் நிற்பேன், நான் சண்டை போட ஃபைட் அப்படின்ட்டார். ஸோ அப்படி போயிட்டு இருக்குது. அன்னி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பைடன் தான் வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்னு சொன்னவங்க. இந்த துப்பாக்கி சூடு நடந்த உடனே கேள்வி கேட்குறாங்க ஜனங்க, எப்படிடா அவங்க இப்போ ஜனநாயக நாட்டில் எதிர்கட்சி பேசுறதுக்கான உரிமை இருக்கணும், எதிர்கட்சி தலைவர்கள் பாதுகாப்பு பட வேணும். இந்தியாவுக்கெல்லாம் சொல்லும் போது ஆயிரத்தெட்டு லெக்சர் எடுத்தாங்கல்ல. ஸோ இவங்களை அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து இது இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு இருபத்தொம்போது தடவை என்னமோ சம்மன் அனுப்பி வாங்க வாங்கவே வாங்கலை, வரவும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவரை வந்து இடியில ஒரு கஸ்டடியில் எடுத்த உடனே எவ்வளோ பேச்சு ஜெர்மனியை விட்டு பேசினாங்கல்ல. இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி அவர் எதிர் அந்த நாட்டில் பொறுத்த வரைக்கும் கொடுக்கணும்ல, அது பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் அடுத்து அவர் தான் ஜெயிக்க போறாருன்னு சொல்ல
அவருக்கான பாதுகாப்பை நீ கொடுக்கணும்ல. இத்தனைக்கும் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் ரூஃப் மேல இருந்து அவன் சொல்றான்.
இன்னும் மேலே இருந்து சொல்றான்னா அதுலயும் வந்து அது சொல்றாங்க ஜனங்க, ஏன் அவன் மேலே ஒருத்தன் பத்துட்டு இருக்கான்ட்டு. அதையும் மீறி சொல்றாங்கன்னா அவ்வளோ பெரிய செக்யூரிட்டி ஃபெயிலியர் நடக்குது. அப்போ லேப்ஸ் இருக்கு, அப்போ நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்ற கேள்வியை உலக நாடுகள் யாருமே கேட்காம விட்டோம். ஸோ அப்போ அப்போ பைடன் என்ன சொல்றாருன்னா, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, இது வந்து அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, நான் இனிமேல் டிபேட்ல நான் வந்து ரேஸ்லேருந்து பிரசிடென்ஷியல் ரேஸ்லேருந்து ஒதுங்கிறேன், அடுத்த டிபேட் வந்து கமலா ஹாரிஸ் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஸோ இப்போ இவங்க தான் வந்து டெமோக்ரஸியை வந்து உலகத்துக்கு சொல்லி கொடுத்தவங்க, இவங்க தான் கேட்கணும் இப்போ. ஸோ நீங்கள் சொல்லிக் கொடுங்க, இதுதான் டெமோக்ரஸியா அப்படின்ற கேள்வியை கண்ணாடியை வச்சு காமிக்க வேண்டிய நிலைமையில இந்தியா இருக்கு, மற்ற நாடுகளும் இருக்கு. அதை இந்தியா உடனே வந்து சொல்லிட்டாங்க. நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் வந்து வாத்தியார் சூப்பராக சொன்னது, நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கோம். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, அமெரிக்கா வந்து எப்பவுமே சொல்லக்கூடிய அமெரிக்கா உற்று பா உற்று பார்க்குறோன்னா, நாங்கள் இப்போ சொல்கிறோம், நாங்கள் அமெரிக்காவில் நடக்கிற இந்த மாதிரி ஈவெண்ட்டு நீங்கள் அந்த சொன்ன மூணு சீனி நாங்கள் உற்று பார்த்துட்டு இருக்கோம், என்ன நடக்குது அடுத்தது.
இந்தியாவில் நடப்பதை அமெரிக்கா உற்று நோக்குகிறது. அருமை.
ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் ஜெயிப்பாரா அப்படின்ற சொல்றக்கூடிய நிலைமையில ட்ரம்ப் அவர்கள் தோல்வி அடைகிறதுக்கோ இல்லை வேற ஏதாவது சான்சஸ் இருக்கா அப்படின்றது இன்னும் நிறைய அசோசியேஷன்ஸ் அட்டம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க என்னடா டெமோக்ரஸி அப்படின்றது உலக நாடுகள் கேள்வி கேட்பாங்க, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற நிலைமை தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ம் யூகே யூஎஸ்ஏ இப்போ இவங்க நடக்கிற அந்த விஷயங்கள்னால பொலிட்டிக்கல் இந்த தட்டுக்கள் நகர்றது எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்து அதுக்கான அனலைஸ் நம்ம கொடுத்தாலுமே இம்பேக்ட் இன் the India, இந்தியாவுக்கான பாதிப்பு என்ன? ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி என்னுடைய நண்பர் தாக்கப்பட்டார்னு சொல்லி ட்ரம்ப் தாக்கப்பட்டதுக்கு வெளிப்படையாக ஒரு அடி அடிக்கிறார்.
கரெக்ட், அதான் ஃபேக்ட்.
பங்களாதேஷில் வந்துட்டு ஒரு சின்ன குட்டி தீவை வந்து யூஎஸ்ஏ வந்து கேட்கறதாகவும் அது கொடுக்காதனால தான் இந்த மாதிரின்ற மாதிரி ஒரு கதை ஓடுது.
ம்
அது கதைன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா சேஃபர் சைடு இருக்கிறதாக நான் சொல்கிறேன், உண்மையே அதுதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது.
ரைட்டு. ஆ ஆ ம்
ஏன்னா சைனாவை தான் போர்ட்ரேட் பண்ணுறோம். இப்போ இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்க போனாவே இந்தியாவுக்கு தான் செக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் நம்ம பார்த்தோம்னா அதுக்கான காரணங்கள் அதில் இருக்கு.
கரெக்ட் இருக்கு.
இம்பேக்ட் என்ன ஆகும் சார்? யூகே யூஎஸ்ஏனுடைய இந்த அரசியல் பாலிடிக்ஸ் மூவ்மெண்ட்னால இம்பேக்ட் இந்தியாவுக்கு என்ன ஆகும்?
வெஸ்ட் வீக் ஆனாலே எப்பவுமே வெளிநாட்டில் பிரச்சனை பண்ணுவாங்க. இது வந்து காலங்காலமாக நடக்கிறது தான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு அப்புறமா எவ்வளோ கவர்மெண்ட்ஸ் இவங்க டாபிள் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கவர்மெண்ட்ஸோட க்ரோத்தை இவங்க டாபிள் பண்ணியிருக்காங்கன்றது நம்ம பார்க்கணும். இதில் வந்து வெளியில் பேசும்போது மோஸ்ட் ஆஃப் the media, நம்மளோட மீடியா ஹவுசஸ் எல்லாமே எங்கேருந்து நியூஸை வாங்குறாங்கன்னா ராய்டர்ஸ்லேருந்து, ஏஎஃப்பி, ஏபிலேருந்து தான் நியூஸ் வாங்குறாங்க. ஸோ அப்போ ஒரு தரப்பு நியூஸ் மாத்திரம் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக வெனிசுலான்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் வந்து எலெக்ஷன் நடந்தது. அந்த நாட்டோட எலெக்ஷன் வந்து ரிக்குடு எலெக்ஷன். அந்த நாட்டோடைய ஆளுங் ஆண்டு கொண்டிருந்தவரை திருப்பி ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுப்போம். அந்த ஜெயிப்பு வந்து செல்லாது, அந்த நாட்டில் கிளர்ச்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணி, பாரு அவங்க நாட்டில் வந்து தர் அதாவது தர்மம் தோத்துச்சு, அதர்மம் ஜெயிச்சிருச்சு, அப்படியே அந்த நாட்டில் வந்து டெமோக்ரஸியே இல்லை அப்படின்னு சொல்லி இதே மேற்கத்திய ஊடகங்கள்லாம் பேசிச்சு. ஓகேவா? இப்போ இப்போ நேத்திக்கு ஷைக் ஹசீனா அவர்களுடைய பதவி விலகல், அவங்க நாட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்போ இதே கவர்மெண்ட், இதே யூஎஸ் ஸ்போக்ஸ் பர்சன் வந்து டிவியில் வந்து சொல்கிறாரு, பங்களாதேஷோடைய உள்நாட்டு மக்கள் வந்து அவங்களோட நாட்டு மக்கள் அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க நாட்டுக்குள்ளே எடுக்கிற முடிவு அவங்க நாட்டுக்குள்ளேயே செல்லும், இது வந்து நாம வந்து வெளியிலேருந்து எதுவும் சொல்லக்கூடாது. இப்போ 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 நான் இது இது இப்போ இல்லை இதில் இது ரெண்டுமே ஒரே விஷயம்தான், ஒரே மாதிரி விஷயம்தான்.
ஏன்னா நினைச்சது நடந்துருச்சு.
இது இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் இந்த நாட்டுடைய தலைவர் வேணான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இது நாட்டுடைய மக்களுடைய முடிவை நம்ம ஹானர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் எதிர்பார்க்குறாங்க. இந்த பக்கம் வெனிசுலால அந்த நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அது செல்லாதுன்னு இவங்க சொல்றாங்க.
வெனிசுலாவில். ஓகே, இவங்க நினைச்சது நடக்கல.
ஸோ இப்போ எப்படி இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ இப்போ நம்ம ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டோம். நான் ரொம்ப நான் ரொம்பலாம் போவே இல்லை. இரநூத்தி நாற்பது இல்லாமல் நம்ம வந்து இந்த இரநூத்தி மெஜாரிட்டி இல்லாமல் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தோம்னா நம்மளுடைய கதி என்ன ஆயிருக்குன்றதை நான் எனக்கு யோசிச்சு, கடவுள் அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள் சொல்லிட்டோம், இல்லைன்னா பிரப பிரபஞ்சம் இயற்கைன்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டோம். ஓகே, அந்த அந்த ஏதோ ஒரு ஒரு சக்தி வந்து அதோடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் இந்தியா இந்த அளவுக்கு விட்டு வச்சிருக்குது அப்படின்றதான் பார்க்கணும். ஸோ இவங்க இவங்க வந்து இவங்க நாட்டுக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை தான் இவங்க டீல் பண்ணணும். ஆக்சுவலாக இவங்க வந்து மற்ற நாடுகளை பற்றி பேசுறதுக்கான இப்போதைக்கு இதுவே இல்லை, பாயிண்டே இல்லை.
ஓகே, கரெக்ட்.
இப்போ யூஎஸோட எலெக்ஷன், இப்போ யூகேவோட எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த பிரச்சனை வந்துச்சு இல்லையா? யூஎஸோட எலெக்ஷன் கிட்ட வரும்போது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம், நம்ம இது நம்ம உற்று பார்ப்போம். ஏன்னா அதுக்கப்புறமா இனிமேல் தான் ஆட்டமேன்ற மாதிரி இனிமேல் தான் ஒரு செப்டம்பர் அக்டோபர்ல நம்ம பேசுவோம் இதை பற்றி.
இனிமே தான் ஆட்டமே.
ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து உண்மையிலேயே இவங்க யார், இவங்க இவங்க வந்து ஜனநாயக கட்சியா இல்லை குடியரசு கட்சியா, குடியரசு கட்சி ஜெயிக்கிறது ஜனநாயக கட்சி ஒத்துக்குமா, இல்லை அங்கே இருக்கிற மீடியாக்களும் மீடியா ஹவுஸ்களும் மீடியா ஹவுசஸ்லாம் எப்படி எழுதுனாங்க ட்ரம்ப்பை பற்றி, இப்போ இனிமேல் எப்படி எழுத போகிறாங்க, பைடனை பற்றி எப்படி எழுதுனாங்க, இப்போ கமலா ஹாரிஸை பற்றி எப்படி எழுதுறாங்க, இனிமேல் எப்படி எழுத போகிறாங்கன்றதெல்லாம் இனிமேல் தான் நம்ம பார்ப்போம். இவங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது, நான் இப்பவும் சொல்கிறேன், யூஎஸும் யூகேயும் அவங்க உள்நாட்டு ஸ்திரத்தன்மையை உள்நாட்டை கான்சென்ட்ரேட் பண்ணுறது தான் பெட்ரு. அவங்க வெளிநாட்டில் போய் பேச பேச இப்போ உள்நாட்டில் இப்போ பிரச்சனை வருதுல்ல, இது இன்னும் தொடரும் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன் தவிர வேற எந்த வார்த்தையும் எனக்கு இல்லை சொல்கிறது.
மிக்க நன்றி சார். பல தகவல்கள் உலக அரசியல் அரங்கில் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை விட உலக அரசியலில் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ் இருக்கு, எந்த அளவுக்கு எதிரிகள் சூழப்பட்ட நாடா இந்தியா இருக்கு அப்படின்ற பல தகவல் சொன்னீங்க. தகவலுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, தினமலரோடு இணைந்திருங்கள். இது போன்ற பல நிகழ்ச்சிகள் உங்களுக்காக வரும். இணைந்திருங்கள் தினமலருடன். நன்றி நேயர்களே.